Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடியே கோபேக்விஜய்சேதுபதி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு தாங்க தொடங்கணும். இவர் என்னங்க நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண சொன்னா Bigg Boss லெட்டர் அனுப்புற மாதிரி இவர் எந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. எப்பா இந்த கேமை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஸ்கூல் டாஸ்கை என்ஜாய் பண்ணீங்களா? உண்மையாவே திரும்பவும் பள்ளி பருவத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்படிங்கிற கேள்வியை கேட்கறதுக்கு எதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஹோஸ்ட்? நான் முதல்லயே சொல்லிட்டேன், விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு ஆணியும் புடுங்க மாட்டாரு. இவரை பொறுத்தளவுல இவர் தொகுத்து வழங்கின இந்த மூணாவது ஷோவுமே அட்ட பிளாப் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாதிரி கருத்துமே இல்ல. இன்னைக்கான எபிசோட பார்த்து கடுப்பான Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல மறக்காம லைக்கையும் விஜய் சேதுபதியை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உண்மையாவே நான் யோசிக்கிறது தான் தப்பா, இல்ல உங்கள ஒருத்தனாதான் நானும் யோசிக்கிறேனா அப்படிங்கறத எனக்கு புரியறதுக்காக தான் இதை கேட்கிறேன். மறக்காம லைக்கையும் கமெண்டையும் தட்டி விட்டுருங்க. அதாவது இவரை பொறுத்தளவுல ஹோஸ்ட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கலங்க. அவர் வந்து Vijay Tv ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. ஜாக்லினை பத்தி நேயர்கள்ல ஒரு நபர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல வக்கீலா எதுக்கு விஜய் சேதுபதி மாறணும்? ஜாக்லின் பண்ணல எந்த தவறுமே இல்ல, அவங்களோட ஆக்ஷனுக்கு தான் இவங்களோட ரியாக்ஷன் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இதுல நீங்க நேரடியா பேசுங்க. தீபக்கு மேல தப்பு இருக்குதுன்னா நீங்க நேரடியா சொல்லுங்க. சொன்னீங்க அப்படின்னா ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே சொல்லுவான், ஆமா சார் தீபக்க மட்டும் அவங்க குறி வைக்கல, எல்லார் மேலையும் தான் வன்மத்தை கொட்டினாங்க அப்படிங்கறத அந்த இடத்துல பதிவு பண்ணுவான். ஜாக்லின் மாட்டிக்கிடுவாங்க. உண்மையாவே விஜய் சேதுபதி சார் உங்க மேல இருந்த மரியாதையே போயிருச்சு சார். சார் நீ கூப்பிடுறது கூட இந்த வீடியோவை நிறைய பேர் பாக்குறாங்களே அப்படிங்கறதுக்காக தான் கூப்பிட வேண்டியிருக்குது. இல்லனா யாரா நீ கோமாளி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு தான் விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கான எபிசோட்ல ஜெஃப்ரியை டார்கெட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யா இருக்கட்டும், பல பேர்கிட்ட பதில் சொல்லாம ஆட்டிடியூட் காட்டிட்டு பல இடங்கள்ல போயிருக்கிறாங்க. அந்த நேரத்துல எல்லாம் விஜய் சேதுபதி கோமாளா இருந்தாருன்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி எதெல்லாம் கலட்டி மாட்டினார் அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல வந்த உடனே ஸ்கூல் டாஸ்க் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. எல்லாருக்கும் பள்ளி பருவ நினைவுகள் எல்லாமே வந்திருக்கும். ஆனா என்ன பொறுத்தளவுல எனக்கு பள்ளி பருவம் வந்து நல்ல அனுபவம் எல்லாம் கிடையாது, அதனால எனக்கு திரும்ப போகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரோட சொந்த கதையும் சோக கதையும் பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை காட்டுறாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட தற்குறித்தனம் தெளிவாவே தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனா என்ன எவனுமே குறை சொல்லக்கூடாது, நான் ஆட்டிடியூட் காட்டுவேன், எவனுமே கோவப்படக்கூடாது, நான் திமிரா பேசுவேன், நீங்க அடங்கி போகணும். இல்ல என்னங்கடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எப்படிடா சௌந்தர்யாவுக்குலாம் ஓட்டு போடுறீங்க? அதுலயும் சௌந்தர்யா தான் மாசுன்னு சில பேர் கமெண்ட் எல்லாம் பண்ணும்போது நீங்க உண்மையா ஷோ பாக்குறீங்களா இல்லையா அப்படிங்கறது எனக்கு தெரியல. ஆமாங்க, இந்த இடத்துல கார்டன் ஏரியால ரஞ்சித், ஜெஃப்ரி, வர்ஷினி, சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த 5 பேருமே உட்கார்ந்துருக்காங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல ஒழுங்கா மைக் மாட்டல. உடனே Bigg Boss பொறுத்தளவுல ஜாக்லின் மைக் ஒழுங்கா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி Bigg Boss சொன்ன உடனேயே கேப்டனா இருக்கிற அருணை பொறுத்தளவுல பக்கத்துல இருந்த ஒரு நபருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதான் Bigg Boss ஓட இந்த வார அறிக்கையா இருந்துச்சு. அதன் அடிப்படையில அருண் வந்து ஜாக்லின் பக்கத்துல யாரு உட்கார்ந்தாங்க அப்படிங்கறத பாக்குறதுக்காக வர்றாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல எப்பவும் போலவே மாட்டி விடுறது அப்படின்னா முதல்ல முத்துக்குமரனோட பேர் தான் வரும். அதே மாதிரியே முத்துக்குமரன் தான் என் பக்கத்துல இருந்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் அருணை பொறுத்தளவுல ஜாக்லின் பக்கத்துல சௌந்தர்யா தான் இருந்தாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ஏமா டாஸ்க் பண்ணுங்க, நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல மாரல் சயின்ஸ் டீச்சரா ஜாக்லின் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரியே பாடி லாங்குவேஜோட ஜாக்லின் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அதனால நான் வந்து பனிஷ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஜாக்லின் பண்ண மாதிரி எந்த தவறுகளையும் நீங்க பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் சொல்ல சொல்றாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து என்னால முடியாது, எப்பா நீ சொன்னாலும் நான் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஓவர் ஆட்டிடியூட் காட்டுது. அருணை பொறுத்தளவுல இறங்கி வராரு. சரிம்மா நீ அதை சொல்ல முடியாதுன்னா தண்டோரா போடு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கும் சௌந்தர்யா பொறுத்தளவுல எனக்கு பிடிக்கல, நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அருண் வந்து இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, இல்லைன்னா நீங்களா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் சௌந்தர்யா பொறுத்தளவுல இது ரெண்டு எனக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, நீங்க தான் வேற ஏதாவது சொல்லணும், எனக்கெல்லாம் இதெல்லாம் பத்தி யோசிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அருண் இடத்துல நம்ம எல்லாம் இருந்திருந்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவெல்லாம் தரமா கிழிச்சு எடுத்திருப்பாங்க. என்னமா ஆட்டிடியூட் காட்டிட்டு இருக்கு, செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யா எனக்காக பண்ணு, சௌந்தர்யா எனக்காக பண்ணு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறமாவும் சௌந்தர்யா பொறுத்தளவுல டைலாக் வந்து ரொம்பவே லென்த்தியா இருக்குது, இதெல்லாம் என்னால மனப்பாடமா சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா நீ வந்து ஒரு ஆக்டர் ஆகணும்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்க, டைலாக்கே பேசாம ஊம படத்துல மட்டும் நடிக்க போறியா? இதுக்கெல்லாம் எவனாவது சான்ஸ் கொடுத்தான் அப்படின்னா அவன் தலையில துண்டை போட்டு உட்கார வேண்டியதான். உண்மையாவே இந்த சௌந்தர்யாவோட ஆட்டிடியூட் எல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இதையும் ரசிக்கிற ஒரு தற்குறி கூட்டம் இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் ஒரு வழியா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அருண் பிரசாத் சொன்ன மாதிரியே சொல்றாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. அருணை பொறுத்தளவுல சரிம்மா என்னதையோ பண்ணி தொலைச்சிட்டு போய் தொலை அப்படிங்கிற மாதிரி போறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வர்ஷினி, ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேருமே பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல வர்ஷினி வந்து எனக்கு அருண் மேல ஒரு கிரஷ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி கேக்குறாரு, என்னம்மா டாஸ்க்குக்காக தானே, உண்மையா இல்லல்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இருந்தாலும் வர்ஷினியை பொறுத்தளவுல உண்மையாவே அருண் மேல எனக்கு ஒரு கிரஷ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜெஃப்ரி வந்து அவருக்கு உண்மையாவே வெளியே ஒரு ஆள் இருக்குது, நீ எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதும் வர்ஷினியை பொறுத்தளவுல எனக்கு கிரஷ் இருக்குது, அவருக்கு வெளியே ஆள் இருக்குது எல்லாமே எனக்கு தெரியும், அதுக்காக என் மனசுல இருக்கிறத நான் சொல்லாம இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா எதுக்காக அருண் தான் வேணுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வர்ஷினி, சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வர்ஷினியை பொறுத்தளவுல சௌந்தர்யா உனக்கு வந்து பிடிக்காத நபர் யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா பொறுத்தளவுல அப்படிலாம் யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நடிக்கும் போது வர்ஷினி அந்த இடத்துல சொல்றாங்க, இல்லையே நீ வந்து பர்சனலா பல இடங்கள்ல முத்துக்குமரனா டார்கெட் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிற அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு சௌந்தர்யா பொறுத்தளவுல பர்சனலாலாம் டார்கெட் பண்ணலப்பா, எனக்கு முத்துவை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏமா நாங்க லைவ் ஸ்ட்ரீம்ல இருந்து எல்லாம் பாத்துட்டு இருக்கோம். உனக்கா இருக்கட்டும், இல்லைன்னா ஜாக்லினுக்கா இருக்கட்டும், இல்லைன்னா விஷாலுக்கா இருக்கட்டும், இப்ப புதுசா வந்திருக்கிற சிவாவுக்கா இருக்கட்டும், முத்துக்குமரன் பேரை தவிர வேற எந்த பேருமே வரமாட்டேங்குது. பர்சனல் டார்கெட் தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த இடத்துல இதுக்கும் சௌந்தர்யா நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவு முத்துக்குமரன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரனுக்கு என்னதான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்துக்குமரனை பொறுத்தளவுல அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு நல்ல பிளேயரா எனக்கு பிடிக்குமே தவிர ஜாக்லினை எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற அந்த இடத்துல சொல்லிடுறாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல முத்துக்குமரன் முதுகெல்லாம் அடிக்கிறாங்க. ஏமா உண்மையாவே ஜாக்லினை ப்ரமோட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரனை எதுக்காக ஆட் பண்றீங்க? ஜாக்லின் லவ் பண்றாங்கன்னா ஜாக்லின் லவ் பண்ணட்டும், முத்துக்குமரனை நல்லபடியா இருக்க விட மாட்டீங்களாடா? எதுக்காகடா ஜாக்லின் கூட முத்துக்குமரனை கோத்து விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஜாக்லினோட ஃபேன் பேஜ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, என்னமோ முத்துக்குமரன் வந்து ஜாக்லின் கூட ரொம்ப ஒட்டி ஒராசி நடக்கிற மாதிரி இவனுக்கு எடிட் எல்லாம் பண்ணி போடுறத பார்க்கும்போது எப்பா அவன் மனசுல எப்படி எதுவுமே கிடையாதப்பா, ஜாக்லின் தான் பல இடங்கள்ல முத்துக்குமரனை எனக்கு பிடிக்கும், ஒரு போட்டியாளரா இல்லாம ஒரு மனிதரா எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேலை பண்றீங்கடா. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற Vijay Tv யை பொறுத்தளவுல முழுசா ஜாக்லினுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு இருக்கானுங்க. VJS வேற என்ன பண்றாரு, ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் வாரம் வாரம் வந்து ஹோஸ்டிங் பண்ணிட்டு இருக்காரு. இதுல நீங்க வேற யாடா இந்த கொடுமையெல்லாம் நாங்க பாக்கணுமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்து தர்ஷிகா இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல நான் பயப்படுற ஒரு நபர் வந்து சௌந்தர்யா தான், வேற எதுக்காகவும் இல்ல. மத்தவங்க எல்லாரும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சௌந்தர்யா எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அவங்கள பொறுத்தளவுல ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி 10 வாரத்துக்கு பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க. அவங்க இன்னசென்ட்லாம் கிடையாது, செம்மையா நடிக்கிறாங்க அப்படிங்கறத இந்த இடத்துலயும் ஓபன் பண்றாரு. அதாவது சௌந்தர்யா நடிக்கிறாங்க, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இத Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற முத்துக்குமரன் தான் முதல்ல சொன்னாரு. அதே நேரத்துல ராணுவ பொறுத்தளவுல எல்லாரும் முன்னாடியுமே போட்டு உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல இப்படி போலியா நடிக்கிறதெல்லாம் ரொம்ப நாள் நிலைக்காது, மக்களுக்கு புரிஞ்சிரும், மக்கள் துரத்தி அடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. உண்மைதாங்க. எல்லா வாரமும் Nomination ல சௌந்தர்யா வரும்போது 28%ல இருந்து 30% வரை ஓட்டு வாங்குவாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல 18% ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. அதுலயும் முத்துக்குமரன் நாமினேட் செய்யப்பட்டிருந்தார் அப்படின்னா இதுவும் காணாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. வந்த உடனே நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க் வந்து நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அதுல கலந்துகிட்ட உங்களை பொறுத்தளவுல நீங்க இந்த டாஸ்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. எல்லாரும் என்ன சொல்ல போறாங்க, ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு, எங்களோட பள்ளி பருவம் நினைவுக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி எழுந்து நிக்கிற நேரத்துல கிளாப்ஸ் அள்ளுது. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கிளாப்ஸ நம்பவே முடியாதுங்க, எல்லாத்தையும் செட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. விஜய் சேதுபதி என்ன கலட்டிட்டார் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பிரேக்லயும் விஜய் சேதுபதிக்கு கை தட்டுறானுங்க அப்படிங்கறதே நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏ என்னடா பண்ணிட்டாரு, எப்ப நீ என்ன நினைக்கிற, எப்ப நீ என்ன நினைக்கிற, ஆமா தானே, இதை தவிர வேற என்னத்தை கிழிச்சிட்டாரு? எப்பா நீ பண்ணது தப்பு, இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இதுவரையா அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தையுமே வரல. போட்டியாளர்களுக்குள்ளேயே பேச வைக்கிறதுக்கு எதுக்காக ஒரு ஹோஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதே நேரத்துல மஞ்சரி பேச வர்ற நேரங்கள்ல நீங்க வந்து தமிழ் ஆசிரியர் இருந்தீங்க, கதையோ செய்யுளோ ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுக்குற மாதிரி பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும் போதே ஜாக்லின் நீங்க தான் கண்டன்ல நிறைஞ்சிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்ப நீங்க வந்து முழுக்க முழுக்க ஜாக்லினுக்காக தானே ஷோவே நடத்துறீங்க. ஐயோ இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பேசுறதுக்கு மூடே இல்லை அப்படின்னு சொல்லாங்க. இருந்தாலும் இந்த விஷால் தர்ஷிகா இவங்களோட காதல் கண்டென்ட்டை இவர் ரொம்பவே ரசிச்சாராம். யோ ஸ்கூல் டாஸ்கியா நடந்தது, காலேஜ் டாஸ்க் இல்ல. டீச்சரா ஜாக்லின் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே ஸ்டூடெண்ட்ஸை இவங்க வந்து மாத்தி மாத்தி லெட்டரா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது உனக்கு நல்லா இருந்துச்சா? அது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஒரு ஹார்டின்குள்ள இவங்களோட பேரை எழுதி வைக்கிறாங்க. இதனால பெரிய கலவரமே வருது. இதுக்காக பிரின்சிபல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. இத பத்தி எல்லாம் நீ கேள்வி எழுப்புவேன்னு பார்த்தா இவங்களோட காதல் கண்டன் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற பேசிட்டு இருக்க. என்னையா பேசிட்டு இருக்க, என்னையா பண்ற, புரியலையா எங்களுக்கு? அதே நேரத்துல முத்துக்குமரன் பேசுற நேரங்கள்ல விஜய் சேதுபதியோட முகம் வந்து வாடிரும், வாடி சுருங்கிரும். ஆமாங்க, முத்துக்குமரன் வந்து இந்த டாஸ்கை கொடுத்ததுக்கு நன்றி, நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா என்னோட ஆசிரியர்கள் தான் இதுக்கு முதல் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. சரிப்பா சொல்லிட்டியா உட்காரு அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடறாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் பேசும்போதும் கிளாப்ஸ் எல்லாம் வருது. ஆனா தர்ஷிகா பேசும்போது மட்டும் மயான அமைதியா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல சிவாவை பொறுத்தளவுல மிக்கி மவுசா பண்ணதை ரொம்பவே பாராட்டுறாரு. அருண் எழுந்து நிக்கிறாரு, கிளாப்ஸ் அள்ளுது. சூப்பர்ரா, வேற லெவல்ரா. அர்ச்சனாவோட ஆர்மி அருணுக்கு இப்போ ஆர்மியா மாறிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியலங்க. அதே நேரத்துல எல்லாருமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த கேரக்டர் இல்லாம வேற ஒரு ஆள் கேரக்டர் உங்களுக்கு எடுக்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா யாரோட கேரக்டர் எடுப்பீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. இதுல ரியா வந்து நான் வந்து ஆனந்தி கேரக்டர் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து நீங்க யோசிச்சு வைங்க, நான் ஒரு பிரேக் எடுத்துட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு. அதுக்கப்புறமா வர விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஆடியன்ஸ்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. இதுல முதல் நபர் வந்து இவங்க போட்ட ரோல்ல தான் கடைசி வரை இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இது சூப்பர் கேள்வி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா எழுந்து கேள்வி கேட்கிறவங்களை பொறுத்தளவுல மாரல் சயின்ஸ் டீச்சர் வந்து மாரல் சயின்ஸ் டீச்சரா தான் இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து ஆக்ஷனுக்கு ஏத்தாப்புலதான் ரியாக்ஷனும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது தீபகை பொறுத்தளவுல கச்சது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொன்ன விதம் வந்து தவறா இருந்துச்சான். ஜாக்லினை ட்ரிகர் பண்ற மாதிரி இருந்துச்சான். சார் நீங்க சொல்றது சுத்தமா புரியல சார். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி நடந்துகிட்டாலும் ஆசிரியர்கள் எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. சரி சார், தீபக் வந்து ஜாக்லினை ட்ரிகர் பண்ணிட்டாங்க, அதனால ஜாக்லின் வந்து கோவப்பட்டாங்க அப்படின்னா மீதமுள்ள ஆண் போட்டியாளர்கள்கிட்ட எதுக்காக வன்மத்தை கொட்டுறீங்க? அதே நேரத்துல பெண் போட்டியாளர்கிட்ட நல்லா தானே பேசினாங்க. எப்படி சார் உங்களை பொறுத்தளவுல ஓப்பனா சொம்படிக்கிறீங்களா சார்? எப்பா முடியலப்பா சாமி அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருக்குதுங்க. ஐயோ முடியலடா சாமி. அதுக்கப்புறமா அன்ஷிதாவை பொறுத்தளவுல எனக்கும் ஆனந்தி கேரக்டர் தான் பிடிச்சிருந்துச்சு, எனக்கு அது கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா நான் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பேன் அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அடுத்ததா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எனக்கு சத்யாவோட கேரக்டர் கிடைச்சிருந்துச்சுன்னா நான் மாஸ் பண்ணிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு தரமான பதிலடியை விஜய் சேதுபதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ரோலை பயன்படுத்தி எனக்கு பிடிச்ச மாதிரி திமிரா நான் நடந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சொன்னதை செஞ்சா சௌந்தர்யாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து வாரம் வாரம் ஒவ்வொரு கேரக்டர்ல தானே இருக்கிறீங்க அப்படிங்கறதையும் இந்த இடத்துல ஓபன் பண்றாரு. எப்படி சார் ஜாக்லினுக்கு சொம்பு, சௌந்தர்யாவுக்கு செருப்படியா? அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா அருண் பிரசாத் இந்த ரெண்டு பேருக்குமே மாமா வேலை பார்த்த மாதிரி இருந்துச்சு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க. பவித்ராவை பொறுத்தளவுல நான் பிரின்சிபலா இருந்திருந்தேன் அப்படின்னா டாமினேட்டிங்கா இருந்திருப்பேன், அது மட்டும் இல்லாம லவ் கண்டென்ட் வேற லெவல்ல கொடுத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எங்க பண்ணி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் பவித்ரா இவங்க ரெண்டு பேரையுமே காதல் பண்ண வைக்கிறாரு. பாக்குறதுக்கு காமெடியா இல்ல சார், கிரிஞ்சா தான் இருந்துச்சு. அடுத்ததா வர்ற மஞ்சரியுமே எனக்கும் பிரின்சிபல் ரோல் தான் பிடிச்சிருந்துச்சு, எனக்கெல்லாம் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா வேற லெவல்ல மாஸ் பண்ணிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது வர முத்துவை பொறுத்தளவுல எனக்கு வைஸ் பிரின்சிபல் ரோலோ இல்லனா பிடி மாஸ்டர் ரோலோ கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மத்தவங்க எல்லாரையும் ஓகேங்கிற மாதிரி விட்டுறாரு. முத்துக்குமரன்ட்ட இந்த ரோல் உங்களுக்கு கிடைச்சிருந்தா நீங்க என்னத்த பண்ணிருப்பீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு முத்துக்குமரன் வந்து கண்டிப்பா வைஸ் பிரின்சிபலா இருந்தா பல ரூல்ஸை கொண்டு வந்திருப்பேன், டீச்சர்களுக்கு இடையில மீட்டிங்கை உண்டு பண்ணிருப்பேன், சிறப்பா நடத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரியே நான் பிடி மாஸ்டரா இருந்திருந்தேன் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே நல்வழிப்படுத்துற மாதிரி டாஸ்கா இருக்கட்டும் பனிஷ்மெண்டா இருக்கட்டும் பல விஷயங்களை நான் பண்ணிருப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்ததா வர்ற தர்ஷிகாவுமே எனக்கும் பிரின்சிபல் ரோல் தான் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாருமே அவங்க அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சரிங்க எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி இந்த ஸ்கூல் டாஸ்கை பண்ணீங்க, திரும்பவும் அந்த ஸ்கூல் லைஃபுக்கு போகணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்குது, இல்ல எனக்கு அந்த லைஃப்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்னு கேக்குறாரு. இந்த இடத்துலயும் ஜாக்லின் வந்து எழுந்து நிக்கிறாங்க. எனக்கெல்லாம் ஸ்கூல் லைஃபே வேண்டாம் சார், என்னோட ஸ்கூல் லைஃப் வந்து ரொம்பவே மோசமானது, நான் வந்து அப்போ பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க. எம்மா என்னம்மா வார வாரம் இப்படியே ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி, கொஞ்சமாவது ரியாலிட்டியா பேசு, எல்லாமே நாடகமா இருக்குது, ஒரே நாடகத்தை எத்தனை இடத்துல ஓட்டுவ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எல்லார்ட்டையும் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எனக்குமே ஸ்கூல் லைஃபுக்குள்ள போறது பிடிக்காது, என்னோட வாழ்க்கையிலையும் ஸ்கூல் லைஃப்ல பல கசப்பான அனுபவங்கள்லாம் நடந்திருக்குது, நான் குள்ளம் அப்படிங்கறத வச்சு பல பேர் கிண்டல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவரோட சுய புராணத்தை பாடுறாரு. ஐயோ எனக்கு சத்தியமா முடியலங்க, இதுக்கு மேலாம் எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயில் எல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்த எல்லாரையுமே எழுந்து நிக்க சொல்றாரு. என்னப்பா இந்த டாஸ்க் நடக்கும்போது ஒரு பெரிய கலவரமே நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு எல்லாருமே சேர்ந்து எல்லாத்துக்கும் ராணுவ தான் காரணம், அவனை பொறுத்தளவுல எல்லாருமே அவனை டார்கெட் பண்றாங்க, அவனை ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்குள்ள இருந்த அந்த தாழ்வு மனப்பான்மை தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா உங்க குழப்பத்துக்கெல்லாம் தீர்வை தீபக் சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தீபக்கை பொறுத்தளவுல இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்த எல்லாருமே நாங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லப்பா, இனிமேல் யாராவது சோகத்துல அழுதாங்க அப்படின்னா நான்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டா போய் நிக்க மாட்டேன், அதுலயும் குறிப்பா ராணுவுக்கு சப்போர்ட்டா நிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் எல்லாம் பேசுறாங்க.
அதே நேரத்துல இந்த பிரச்சனையை நம்புற மாதிரி பண்ண ராணவ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் வந்து முதல் வாரத்துல இவன்லாம் எதுக்கு வந்தானே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, இது ஜாக்லினுக்காக வச்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாரு. வேற லெவல் தரமான செருப்படி. உண்மையாவே நம்ம இந்த பிரச்சனை நடக்கும்போதே சொல்லியிருந்தோம், ஜாக்லினுக்கு தரமான செருப்படியை ராணவ் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அதையே இந்த இடத்துல அவருமே பதிவு பண்ணாரு. மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ராணுவ எழுந்து நிற்கிற நேரங்கள்ல கிளாப்ஸ் எல்லாமே அழுது. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியுமே பாராட்டுறாரு. எல்லாருமே நம்புற அளவுக்கு இந்த ஸ்கிரிப்டை சூப்பரா கொண்டு போயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அதே நேரத்துல ஜாக்லினுக்கு சப்போர்ட்டா ஜெஃப்ரிய தரமா வச்சு செய்யறாரு. ஜெஃப்ரி, நீங்க எழுதுற பாட்டுகள் எல்லாத்துலயுமே ஜாக்லினை தாக்குற மாதிரியே வரிகள் இருக்குதே, இத பத்தி ஜாக்லின் கேள்வி எழுப்பும் போது முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேச மாட்டேன்னு சொன்னீங்களே, எதுக்காக பேச மாட்டீங்க, இப்ப சொல்லுங்க, எதுக்காக எழுதுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு ஜெஃப்ரி வந்து, போன வாரத்துக்கு முந்தின வாரம் அவங்க அப்படிதான் நடந்துகிட்டாங்க, அதனால எழுதுனேன். என்னை பொறுத்தளவுல பாட்டு பாடின இடத்துல என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான பதில்களை நான் கொடுத்திருப்பேன். ரொம்ப நேரம் கழிச்சு கேட்டதுனால மறுபடியும் பிரச்சனையை கிளப்ப வேண்டாமே அப்படிங்கறதுக்காக தான் நான் பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் ஜெஃப்ரி கிட்ட இந்த இடத்துல விஜய் சேதுபதி பேசும்போது ரொம்பவே ரூடா நடந்துகிட்டாரு. ஆக முதல்ல இன்னைக்கான எபிசோட்லயும் ஒரு கர்மமும் கிடையாது. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு வக்கீலா வந்திருக்காரு. ஜாக்லினுக்கு எதிராக எவன் பேசினாலும் நான் உதப்பண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான எபிசோட நடத்தி முடிச்சிருக்காரு அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியை தூக்கி எரியல அப்படின்னா Bigg Boss நிகழ்ச்சியே குழி தோண்டி புதைச்சிடலாம் அப்படிங்கறத என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.